இன்று கல்வி வளர்ச்சி நாள். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக தமிழ்நாடு அரசு கொண்டாடி கொண்டு வருகின்றது. இன்றே எனது சேனலின் முதல் வீடியோவை பதிவிட்டுள்ளேன். நான் ஒரு ஆசிரியையாக எனது இருபது வருட பணி அனுபவத்தில் மாணவர்களிடத்தில் கொண்டு சென்ற கற்பித்தல் உத்திகளையும் தொழில்நுட்பங்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். இறைவன் அருளால் நான் பெற்ற உத்திகள் கண்டிப்பாக இதனை பார்க்கும் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். வாருங்கள், லைஃப் சேனலுக்கு உங்களை வரவேற்பது எஸ்விஎஸ்எம் ஃபேமிலி. வாழ்க்கை ஒரு முறைதான், வென்று காட்டலாம் வாருங்கள். விரல்களில் கற்பது கற்றலை எளிதாக்குகின்றது, நினைவாற்றலை தருகின்றது. எப்பொழுதும் நம்முடனே அக்கற்றல் தங்கிவிடுகிறது. நாம் இப்பொழுது விரல்களில் எண்களின் மாயாஜாலத்தை கற்று மகிழலாம் வாருங்கள். நம்மிடம் இருப்பதோ பத்து விரல்கள்தான். ஆனால் இதில் நூறு கோடி வரையிலான எண்களை கற்க முடியும். அதாவது பத்து இலக்க எண்கள் வரை புரிந்து கொள்ள முடியும். என்ன, பத்து விரல்களில் நூறு கோடியை கற்க முடியுமா? சுவாரஸ்யமாக இருக்கிறது அல்லவா? நாம் ஒன்று முதல் நூறு கோடி வரை விரல்களில் கற்பதை சிறு சிறு வீடியோ கிளிப்பாக பிறகு தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுதோ ஒன்று முதல் எட்டு வகுப்பு மாணவர்கள் மட்டுமில்லாமல் சில பெரியவர்கள் கூட எண்களில் தடுமாறும் ஒரு பகுதி. பத்தாயிரத்துக்கு எத்தனை பூஜ்ஜியம்? லட்சத்திற்கு எத்தனை பூஜ்ஜியம்? கோடிக்கு எத்தனை பூஜ்ஜியம்? பத்து கோடிக்கு எத்தனை பூஜ்ஜியம்? நூறு கோடிக்கு எத்தனை பூஜ்ஜியம்? இதனை தவறு இல்லாமலும் சந்தேகத்திற்கு இடம் இல்லாமலும் உடனே சொல்வதற்கு முதலாவது நம்மிடம் உள்ள பத்து விரல்களுக்கு எண்களின் இடமதிப்பை கொடுக்கலாம் வாருங்கள். விரல்களுக்கு எண்களின் இடமதிப்பை கொடுத்துவிட்டால் கோடிக்கும் நூறு கோடிக்கும் லட்சத்திற்கும் பூஜ்ஜியத்தை சொல்வது அவ்வளவு எளிது. கற்கலாம் வாருங்கள்.
ஒன்றினிடம், பத்தினிடம், நூறினிடம், ஆயிரத்தினிடம், பத்தாயிரத்தினிடம், லட்சத்தினிடம், பத்து லட்சத்தினிடம், கோடியினிடம், பத்து கோடியினிடம், நூறு கோடியினிடம். விரல்களில் எண்களின் இடமதிப்பை வைத்தாயிற்று. இப்பொழுது எண்களுக்கான பூஜ்ஜியத்தை காணலாம்.
இது பத்தாயிரத்தின் இடம், பத்தாயிரத்திற்கு நான்கு பூஜ்ஜியங்கள்.
ஆயிரத்தின் இடம் ஆயிரத்திற்கு மூன்று பூஜ்ஜியங்கள், நூறின் இடம் நூறிற்கு இரண்டு பூஜ்ஜியங்கள், பத்தின் இடம் பத்திற்கு ஒரு பூஜ்ஜியம், லட்சத்தின் இடம் லட்சத்திற்கு ஐந்து பூஜ்ஜியங்கள், பத்து லட்சத்தின் இடம் பத்து லட்சத்திற்கு ஆறு பூஜ்ஜியங்கள், கோடியின் இடம் கோடிக்கு ஏழு பூஜ்ஜியங்கள், பத்து கோடியின் இடம் பத்து கோடிக்கு எட்டு பூஜ்ஜியங்கள், நூறு கோடியின் இடம் நூறு கோடிக்கு ஒன்பது பூஜ்ஜியங்கள். விரல்களில் இடமதிப்பை கொடுக்கும் பொழுது பூஜ்ஜியத்தை கண்டறிவது மிக எளிதாகும்.
இதே போன்று விரல்களில் மட்டுமில்லை, உடலில் வைத்தும் மற்றும் வேறு விதமான உத்திகளை கையாண்டும் நான் மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்கும் எனது கற்பித்தல் தொழில்நுட்பத்தை தொடர்ந்து தெரிந்து கொள்ள எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்ற நம்பிக்கையில் இதனை உரைக்கின்றேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதனை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கும் போட்டுடுங்க. நன்றி, வணக்கம்.